வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் முத்துநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. முத்துநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்பில் இருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே பாருங்கள், இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. புது வீடுங்க, விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஆயிரத்தி இரநூறு சதுரடி நிலங்க. அதில் ஆயிரத்தி நூறு சதுரடியில் பில்டிங் கட்டியிருக்கிறாங்க. லேண்ட் அப்ரூவ்டுங்க, பில்டிங்கும் அப்ரூவ்டுங்க. bore போட்டிருக்கிறாங்க. நல்ல தண்ணிக்கு பைப்லைன் கனெக்ஷன் இருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. இந்த வீடு கட்டியிருக்குது. கார்னர் பிளாட்டில் வாங்கி வீடை கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்கு ரெண்டு பக்கமுமே ரோடு இருக்குதுங்க. மெயின் வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வடக்கு திசையை பார்த்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. மேற்கு திசையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு CAR parking போர்ட்டிக்கோ நல்லா பெருசாக கொடுத்து CAR parking நிறுத்திக்கலாங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா Hall பார்த்தீங்கன்னா பெரிய ஹாலாக கொடுத்துருக்குறாங்க. கிழக்கு திசையை பார்த்த மாதிரி பூஜை ரூம் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு பெட்ரூமுங்க. அந்த ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா attached bathroom கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் ரூம் கொடுத்துருக்குறாங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூமும் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு நேரடி விற்பனைங்க. ஸ்டிப்பில் கொடுக்குற நம்பர் பார்த்தீங்கன்னா ஓனர் நம்பருங்க. நேரடி விற்பனைங்க. வீடை பார்க்கணும்னா அந்த ஸ்டிப்பில் மொபைல் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிட்டு வாங்க. அவர் வீடு கூட்டிகிட்டு போயிட்டு காமிப்பார். வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கிறதுனா லீகல் செக் பண்ணிக்கிங்க. நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து விலையை அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இது பேங்க் லோன் வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க. வீடு வடக்கு திசையை பார்த்த மாதிரி வீடுங்க. land approved, பில்டிங்கு அப்ரூவ்டுங்க. ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா attached bathroom போ இருக்குதுங்க. bore வசதியும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போர்ட்டிக்கோ நல்லா பெருசாக இருக்குது. CAR parking நிறுத்திக்கலாங்க. நம்ம சேலம் முத்துநாயக்கன்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு பக்கத்துலேயே இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீட்டோட விலை ஐம்பத்தெட்டு லட்சங்க. வீடை பார்க்கணும்னா ஸ்டிப்பில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. வாடிக்கையாளருக்கு நன்றி.